நான் சிவசக்தி ஆனந்தன், வன்னி மாவட்டத்தினுடைய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியினுடைய செயலாளராகவும் இந்த வவுனியாவில் வகிக்கின்றேன். தமிழ் மக்கள் தங்களுக்கான ஒரு நிரந்தரமான ஒரு அரசியல் தீர்வாக வடகிழக்கு இணைந்த ஒரு சமஷ்டி ஆட்சி அதிகாரத்துக்காக நீண்ட காலமாக அகிம்சை வழியிலையும் ஆயுத போராட்டத்தினூடாகவும் தொடர்ச்சியாக அந்த கோரிக்கைக்காக போராடி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் 75 வருட காலம் கடந்து சென்றும் தமிழ் மக்களுக்கான ஒரு நிரந்தரமான ஒரு அரசியல் தீர்வாக இந்த சமஷ்டி தீர்வை அடைவதற்கு பல முயற்சிகள் கடந்த காலத்திலே முன்னெடுக்கப்பட்டிருந்தாலும் கூட அவைகள் அனைத்துமே வந்து ஒரு தோல்வியிலே முடிந்திருக்கு. அது பண்டா செல்வா ஒப்பந்தமாக இருக்கலாம், இலங்கை இந்தியா ஒப்பந்தமாக இருக்கலாம், ரணில் பிரபா ஒப்பந்தங்கள் கூட இந்த இலங்கைக்குள்ளும் இலங்கைக்கு வெளியிலையும் சர்வதேச ரீதியாகவும் தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக செய்யப்பட்ட அனைத்து ஒப்பந்தங்களும் கிழித்தறியப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நிலையில்தான் தமிழ் மக்கள் தொடர்ச்சியாக அந்த சமஷ்டி கோரிக்கைக்காக தங்களுடைய கோரிக்கைகளை முன்வைத்திருக்கிறார்கள். எங்களை பொறுத்தமட்ட முதற்கட்டமாக இலங்கை இந்திய ஒப்பந்தத்தின் ஊடாக 13வது திருத்த சட்டத்தை முழுமையாக இந்த அரசாங்கம், அரசியல் அமைப்பில் இருக்கக்கூடிய இந்த 13வது திருத்த சட்டத்தை முழுமையாக இந்த அரசாங்கம் நடைமுறைப்படுத்த வேண்டும் முதலாவது. இரண்டாவதாக எங்களுக்கான ஒரு நிரந்தரமான ஒரு அரசியல் தீர்வாக அந்த சமஷ்டி தீர்வை நாங்கள் எட்ட வேண்டும். ஏனென்றால் எங்களுடைய நிலம், மொழி, பொருளாதாரம், இந்த கலாச்சாரம் போன்ற இந்த இத்தனை விடயங்களை உள்ளடக்கிய வடக்கு கிழக்கிலே வாழக்கூடிய தமிழ் மக்கள் நாங்கள் ஒரு சுயாட்சி, ஒரு சுயநிர்ணய உரிமையை வலியுறுத்தி இந்த சமஷ்டி தீர்வை அடைவதற்கான ஒரு முழுமையான ஒரு வரலாற்று பின்னணியை கொண்ட மக்கள் என்ற அடிப்படையில் இந்த நிரந்தரமான சமஷ்டி தீர்வுக்காக நாங்கள் தொடர்ச்சியாக ஜனநாயக வழியிலையும் அந்த கோரிக்கைகளை முன்வைத்து வருகின்றோம்.